தாத்தா குமரி அனந்தன் அவர்களுக்கு எங்கள் கண்ணீர் அஞ்சலியை காணிக்கையாக்குகிறோம். நாங்கள் நான் மட்டுமல்ல, பெரும்பாலான தமிழர்கள் பேச கற்றுக்கொண்டது தாத்தா குமரி அனந்தன் அவர்களின் பேச்சை பார்த்துதான். மெகா டிவியில் அவரது பேச்சை தினம்தோறும் கேட்கும் ரசிகன் நான். அவர் கூறும் கதைகள் ஒவ்வொன்றும் நமக் நமது காதில் தேனாய் வடியும். அந்த அளவிற்கு தமிழ் இனிமை அவரது பேச்சில் காண முடியும். அவரை அவரின் இழப்பு ஈடு செய்ய முடியாதது தமிழர்களுக்கு. தலைசால் தமிழர் விருது பெற்ற தாத்தா குமரி அனந்தன் சிறந்த தமிழ் பேச்சாளர். நான்கு முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் பிறந்தவர்தான் நமது தாத்தா குமரி அனந்தன் அவர்கள். அதன் காரணமாக காமராஜரின் பக்தர் அவர். காங்கிரஸில் பயணம் செய்தவர். சில கருத்து வேறுபாடு காரணமாக இடையில் காங்கிரஸை விட்டு விலகி காந்தி காமராஜ் என்ற கட்சியை தொடங்கினார். பின்னர் மீண்டும் தாய் கட்சியான காங்கிரஸிலேயே இணைந்து பயணம் செய்தார். தாத்தா குமரி அனந்தன் அவர்களின் தம்பிதான் வசந்த் அண்ட் கோ முதலாளி வசந்தகுமார் அவர்கள். அவரும் சிறந்த பேச்சாளர். வியப்பான செய்தி என்னவென்றால், காங்கிரசின் விசுவாசி திரு குமரன் குமரி அனந்தன் தாத்தா அவர்கள். ஆனால் அவரது அன்பு மகள் தமிழிசை பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர். அதற்கு மனதளவில் உள்ளுக்குள் வெறுப்பு இருந்தாலும் தாத்தா அவர்கள் சில காலம் தனது மகளுடன் பேசாமல் இருந்துள்ளார். இருந்தாலும் தனது மகளின் சுதந்திரத்தில் அவர் தலையிடுவது கிடையாது. அவளின் விருப்பம் எங்கு வேண்டுமானாலும் இருக்கட்டும். இருந்தாலும் தாத்தா என்ன சொல்வார்கள் என்றால், எதற்காக இந்த அரசியல், நீ உன் வேலையை பார்த்து கொண்டு இருக்கலாமே என்று கூறுவார். அந்த அளவிற்கு பெண் சுதந்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் தாத்தா குமரி அனந்தன் அவர்கள். சிறந்த காமராஜரின் பக்தர், சீடர் என்றே சொல்ல வேண்டும். அதற்கு உதாரணம், ஒரு முறை தாத்தா குமரி அனந்தன் அவர்களின் மருமகன் மருத்துவர் என்பதால் வேறு இடங்கள் இடத்திற்கு மாற வேண்டும். டிரான்ஸ்பர் ஆவதற்கு சிபாரிசு செய்ய வேண்டி விண்ணப்பம் ஒன்றை தனது மாமா குமரி அனந்தன் அவர்களிடம் கொடுத்துள்ளார். அதை படித்து பார்த்த தாத்தா குமரி அனந்தன் அவர்கள் மறுத்துவிட்டார். அப்படிப்பட்ட காந்தியவாதி தன் மருமகனுக்கே எந்த ஒரு அரசியல் சார்ந்த எந்த ஒரு குறுக்கு வழியிலும் உதவி செய்யாதவர்.
அப்பேற்பட்ட தேசியவாதியைத்தான் நாம் இழந்து விட்டோம். கடைசி சுதந்திர போராட்டத்தை கண்ட தேசியவாதி, காந்தியின் காமராஜரின் பக்தர். அவரின் இழப்பு ஈடு செய்ய முடியாதது. இன்று ஐயா குமரி அனந்தன் அவர்களின் உடல் அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஐயா அவர்களின் பூத உடல் மறையலாம், ஆனால் அவரது பேச்சு மறைய வாய்ப்பே கிடையாது. இந்த பூமி உள்ளவரை அவரது பேச்சு கணீர் கணீர் என்று ஒலித்து கொண்டே இருக்கும். தமிழ் வாழும் வரை ஒலித்து கொண்டேதான் இருக்கும். அவரை பார்த்து பேச பழகிய எங்களை போன்ற தலைமுறைகள் வாழும் வரை தாத்தா குமரி அனந்தனின் புகழ் ஒலித்து கொண்டேதான் இருக்கும். பூமியில் பிறப்பது முக்கியமல்ல, பிறந்து நமது காலடி சுவடுகளை பதியவிட்டு வரலாற்றில் இடம் பிடிப்பது தான் முக்கியம். அதை சரியான முறையில் செய்திருக்கிறார் தாத்தா குமரி அனந்தன் அவர்கள். அரசியல் என்றவுடன் நமக்கு சாக்கடை என்று தான் தோன்றும். ஆனால் அந்த அரசியலிலும் நல்ல நீரோடையாக உருவாக்கி அதில் பயணம் செய்து அதில் பல உயிர்களை வாழ்வதற்கு வழிவகை செய்தவர்தான் தாத்தா குமரி அனந்தன் அவர்கள். அவரின் வரலாற்றை இன்றைய தலைமுறை கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய தலைமுறைக்கு வழிகாட்டியாக திகழ்ந்தவர். ஆகையால் அவரின் இழப்பை யாராலும் ஈடு செய்ய முடியாது என்பது ஆணித்தரமான உண்மை. தாத்தா அவர்களுக்கு நம் அனைவரின் கண்ணீர் அஞ்சலியையும் காணிக்கையாக்க வேண்டும். அவரின் பேச்சை தொடர்ந்து தேடி பாருங்கள், எடுத்து கேளுங்கள். தமிழ் தேனாக தேன் மழையாக பொழியும் தாத்தா குமரி அனந்தன் அவர்களின் பேச்சு. நன்றி, வணக்கம்.